இந்திய நாட்டின் இருதய நாடி, இருதய நாடி நின்று போனால் இந்திய நாடே சுடுகாடாகும் என்று முழங்கி வேலை வாய்ப்புக்காக போராடுகின்ற பொழுது சில தோழர்கள் போக்குவரத்து துறையிலே பணியாற்றுகின்ற அந்த தொழிலாளர் தோழர்கள் அப்பொழுது எங்களுடைய போராட்டத்திற்கு ஆதரவு தந்தார்கள். எங்களுடைய போராட்டத்திற்கு, மறியலுக்கு தங்களுடைய ஆதரவினை நல்கினார்கள். அந்த கடப்பாட்டோடு தான் இங்கே தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம் இந்த போராட்டத்தை ஆதரித்துக் கொண்டிருக்கிறது. என்ன கேட்குறாங்க? எங்க கிட்ட பிடிச்ச காசை நாங்க ரிட்டையர் ஆன உடனே பென்ஷனா கொடுன்றோம். இந்த குடு என்று கேட்பது ஸ்டாலினுடைய குடும்ப வருமானத்தில் இருந்தா, உதயநிதி வருமானத்தில் இருந்தா, அல்லது திராவிட முன்னேற்ற கழக அறக்கட்டையில் இருந்தா, இல்லை அறிவாலய சொத்தை கேட்கிறாங்களா? தொழிலாளர்கள், இங்க எனக்கு முன்னாடி தோழர் ஒருத்தர் பேசினார். சென்னை நகரம் உருவாகின்ற பொழுது அங்குலம் அங்குலமாக புறநகர் பகுதிகளை செப்பனிட்டு சீர்படுத்திய டயர் வந்து அரசு போக்குவரத்துடைய டயர் தான். ஏறாத மலையெல்லாம் ஏறி, மேடு பள்ளங்கள் எல்லாம் ஏறி, குளங்குட்டைகள் எல்லாம் ஏறி மக்களை ஏற்றிக்கொண்டு பவனி வந்த அந்த போக்குவரத்து தொழிலாளர்கள் இன்றைக்கு ஓய்வு பெற்று தன்னுடைய வாழ்க்கையை, தன்னுடைய பயணத்தை, வாழ்க்கை பயணத்தை தொடருவதற்கான பென்ஷனை கொடு என்று கேட்பதற்காக ஒரு போராட்டம். எந்த அரசாங்கத்தை நோக்கி? சமூக நீதி பேசுகின்ற அரசாங்கத்தை நோக்கி. எந்த அரசாங்கத்தை நோக்கி? தமிழ்நாடு போக்குவரத்து கழகத்தை நாங்கள் தான் உருவாக்கினோம் என்று சொல்லிவிட்டு தமிழ்நாடு போக்குவரத்து வருகின்ற வருவாயெல்லாம் எடுத்து இலவசங்களை அள்ளி வழங்கிவிட்டு அந்த இலவசத்திற்காக தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் போக்குவரத்து தொழிலாளியாய் போராடி வண்டி ஓட்டி சென்னை நகரத்தினுடைய வீதிகளெல்லாம் வேர்வை சிந்திய தொழிலாளிக்கு இ பஸ் ஓட்டுறதுக்கு தெரியாதா? எங்க ஊர்ல இருக்கக்கூடிய ஆட்டோ தொழிலாளியை விடு, எத்தனை விதமா ஒண்ணும் இல்ல, 2 நாள் பயிற்சி கொடு, மோடி போற விமானத்தை எங்க ஆள் ஓட்டுவாங்க. ஓட்டுவாங்களா இல்லையா? 2 நாள் பயிற்சி கொடு, எதை வேணாலும் சாதிச்சு காட்டுவாங்க. எங்க கிட்ட கொடுத்த பிடிச்ச பணத்தை எங்களுக்கு திருப்பி கொடு என்று ஒரு போராட்டம்.
ஆட்சிக்கு வரும்போது ஒன்று சொல்றது, ஆட்சிக்கு வந்த பின்பு ஒன்று பேசுறது. கல்லைத்தான் மண்ணைத்தான் காய்ச்சித்தான் குடிக்கத்தான் கற்பித்தானா என்று பராசக்தியில வசனம் தீட்டினீங்களே, இந்த பென்ஷன் கிடைக்காத தொழிலாளர் கல்லைத்தான் மண்ணைத்தான் காய்ச்சித்தான் குடிக்கத்தான் போராடுறாங்களா? நீங்க எல்லாம் பெரிய பெரிய மாளிகையில உப்பரிகளே உலா வருவீங்க. எங்க தொழிலாளிகள் போராடி தன்னுடைய காசை கேட்பதற்காக இப்படி ஒரு போராட்டம் நடத்தணுமா? அது இந்த வேகாத வெயில்ல. நீங்க ஜெர்மன் போவீங்க, இத்தாலி போவீங்க, அங்க போவீங்க, இங்க போவீங்க, வந்து இறங்குறதெல்லாம் ஹெலிகாப்டர்ல இறங்குவீங்க, விமானத்துல இறங்குவீங்க. உங்களுக்கு இந்த பதவியும் பவுசியும் தமிழகத்திலே தந்தது யார்? தமிழ்நாட்டு தொழிலாளி வர்க்கம். உங்க அப்பாவுக்கு கொடுத்தாங்க, உங்களுக்கு கொடுத்தாங்க, உங்க பிள்ளைக்கு அடுத்தது ரெடி பண்ணிடுறீங்க. இப்படியான ஒரு அடக்குமுறை தர்பார் போல ஒரு தொழிலாளி 24 நாள் போராடுறா, நீங்க மாட்டுன்னு வெளிநாட்டுக்கு போய் தொழிலை கொண்டு வரீங்கன்றீங்க. எப்படிப்பட்ட தொழிலை கொண்டு வரீங்க? அந்த தொழிலாளர்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்? இங்கே ஒரு போராட்டம் நடந்தது, மிகப்பெரிய போராட்டம். அந்த போராட்டத்திற்கு சங்கத்தை பதிவு பண்ணணுன்றதுக்காக போராடினாங்க. சங்கத்தை பதிவு பண்ணக்கூடாதுன்றதுக்காக 3 அமைச்சர்கள் அமைச்சிங்க. ஆனால் அந்த தொழிலாளர்கள் வெற்றி அடைந்தார்கள். ஆகவே போராடுகின்ற தொழிலாளர்கள் வெற்றி அடைவது இறுதி வெற்றி எப்பொழுதுமே தொழிலாளி வர்க்கத்துக்கு தான் கிடைக்கும். ஆனாலும் கூட இந்த போராட்டத்தை நீங்கள் முடிக்கிறேன் என்று ஒரு அமைச்சர் இங்கு வந்தார். நாங்கெல்லாம் பேப்பர்ல பெருமையா பார்த்தோம். ஆஹா, எத்தனையோ ஆட்சி அதிகாரங்கள் இருந்திருக்கு, தொழிலாளி எல்லாம் போராடி இருக்காங்க. ஆனா சவுந்தரராஜனோடு உட்கார்ந்து உங்க தொழிலாளியோட போராட்டத்தை முடித்து வைக்கிறோம் என்று, கூடிய வரையில் முடிக்கிறோம் என்று சொன்ன அமைச்சர் சொல்லிட்டு போய் 10 நாள் ஆகுது. 10 நாள் தானே? 10 நாளா அந்த அமைச்சருக்கு நீங்க போராட்டம் நடக்கிறது தெரியுமா தெரியாதா? உங்க உளவுத்துறை என்ன பண்ணிட்டு இருக்கு? உங்களுடைய போலீஸ் காவல்துறை என்ன செய்து கொண்டிருக்கு? 24 நாள் ஒரு போராட்டம் நடக்கிறது என்றால் இங்க இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அல்லது போக்குவரத்து துறையில பணியாற்றுகின்ற அந்த தோழர்களை நான் கனிவோடு கேட்டுக்கொள்கிறேன். அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது உங்களோடு தோளோடு தோள் நின்று போராடியவர்கள் நாங்கள். எம்ஜிஆர் காலத்திலே போராடினோம், எல்லா காலத்திலும் போராடினோம், கலைஞர் காலத்திலே போராடினோம், இப்பொழுது அவருடைய மகன் காலத்திலும் போராடுகின்றோம். அப்படின்னா உங்க சமூக நீதி என்ன ஆனது? தொழிலாளருடைய உரிமை குரல் என்ன ஆனது? இங்கே இருக்கக்கூடிய தொழிலாளர் தோழர்கள் உற்று நோக்கி உங்களுடைய ஆதரவையும் உங்களுடைய அன்பையும் பாராட்டுதலையும் இந்த தொழிலாளர்களுக்காக கொடுக்க வேண்டும். ஏனென்றால் எப்ப பாரு போராடி சிஐடிக்கார போராடி பெறுவதை போராடாமலே வாங்கக்கூடிய பல்வேறு தோழர்கள் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் தங்களுடைய எண்ணங்களை கொஞ்சம் பின்னோக்கி திருப்ப வேண்டும். ஏனென்று சொன்னால் சென்னை நகரம் முழுவதும் எந்த போராட்டத்திலும் முன்கை எடுப்பது தொழிற்சங்கம் தான். அந்த தொழிற்சங்கம் சிஐடி தான் இருக்கிறது. ஓய்வு பெற்றாலும் போராடுகிற ஒரு அமைப்பாக இந்த அமைப்பு இருந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் இந்த போராட்டத்தை ஏன் வாழ்த்துகிறது என்றால், தமிழ்நாட்டிலே ஒரு நல்ல பண்பாடு வர வேண்டும், சனாதானம் அற்ற சமூக நீதி காக்கப்பட வேண்டும் என்ற ஒரு ஒற்றை புள்ளியிலே இந்த அரசை நாங்கள் பல்வேறு முறைகளிலே நல்ல அரசு என்று பாராட்டி இருக்கிறோம். அப்படி பாராட்டுகின்ற நாங்கள் இன்றைக்கு வீதியிலே வந்து உங்களை கேள்வி கேட்கும் நிலைக்கு தள்ளிவிட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் இன்றைய முதல்வரான ஸ்டாலின் அவர்கள், நிச்சயமாக நீங்கள் உட்கார்ந்து யோசித்து இந்த 24 நாட்கள் போராட்டம் எப்படிப்பட்ட போராட்டம், இந்த போராட்டத்தினுடைய நியாயம் என்ன, தங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த வருமானத்தை, தங்களுக்கு கிடைக்க வேண்டிய பென்ஷனை, தங்களுக்கு கிடைக்க வேண்டிய இறுதி பலனை கொடுக்காமல் இருப்பது எந்த வகையில் நியாயம்? இந்த வடபழனி என்பது உருவாக்கப்பட்ட பொழுது இந்த நிலத்தினுடைய மதிப்பு என்ன? இன்றைக்கு இந்த நிலத்தினுடைய மதிப்பு என்ன? இப்படிப்பட்ட நிலங்களை, இப்படிப்பட்ட வளங்களை தனியாருக்கு தாரை வார்த்து கொடுப்பதற்கு எப்படி உங்களுக்கு துணிவு வருகிறது? எப்படி உங்களுக்கு மனம் வருகிறது? இவ்வளவு நாள் ஓடாத பேருந்தையெல்லாம் டப்பா மாதிரி இருக்கும். மழை 2015 வெள்ளம் வந்த பொழுது சென்னை நகரத்தினுடைய மக்கள் எல்லாம் தத்தளித்த பொழுது அந்த வெள்ளத்திலே நீந்தி கரை சேர்ந்து பேருந்தை இயக்கிய ஒரு தொழிலாளிக்கு இந்த சமூகத்தை இங்கிருந்து அங்கும் அங்கிருந்து இங்குமாக தொழில் வளத்திற்கு தொழிலாளர்களை ஏற்றி சென்று கொண்டு வந்து இரவானாலும் பகலானாலும் பாடுபட்ட தொழிலாளிக்கு தன்னுடைய இறுதி பலனை கொடுக்காமல் வஞ்சிக்கக்கூடிய இந்த அரசை நிர்பந்திக்கின்ற இந்த போராட்டம் வெற்றி பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தினுடைய சார்பிலே இந்த போராட்டத்தை வாழ்த்தி எனக்கு வாய்ப்பளித்த தோழர்களுக்கு நன்றி பாராட்டி என்னுடைய பணி உரையை நிறைவு செய்கிறேன்.
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்,
போராட்டங்கள் வெல்லட்டும்.
போராட்டங்கள் வெல்லட்டும்.
வாழ்க்கை என்ன விளையாட்டா?
வாழ்க்கை என்ன விளையாட்டா?
இல்லை இல்லை போராட்டம்.
இல்லை இல்லை போராட்டம்.
போராட்டங்கள் இல்லாமல்,
போராட்டங்கள் இல்லாமல்
திண்டாட்டங்கள் தீராது.
திண்டாட்டங்கள் தீராது.
போராட்டத்தின் முன்னாலே,
போராட்டத்தின் முன்னாலே
யாராட்டமும் செல்லாது.
யாராட்டமும் செல்லாது.
உடனே வழங்கு, உடனே வழங்கு,
உடனே வழங்கி, உடனே வழங்கி.
போக்குவரத்து தொழிலாளர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள் கோரிக்கையை நிறைவேற்ற,
போக்குவரத்து தொழிலாளர்களின், போக்குவரத்து தொழிலாளர்களின் கோரிக்கையை நிறைவேற்ற,
கோரிக்கையை நிறைவேற்ற,
கோரிக்கையை நிறைவேற்ற
கோரிக்கைகள் போராடும்.
கோரிக்கைகள் போராடும்.
கோரிக்கைகள் போராட
கோரிக்கைகள் போராட
நிர்வாகங்கள் ஸ்தம்பிக்கும்.
நிர்வாகங்கள் ஸ்தம்பிக்கும்.
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை செய்கின்றோம்.
எச்சரிக்கை செய்கின்றோம்.
நிச்சயமாய் நாங்கள் இங்கே
நிச்சயமாய் நாங்கள் இங்கே
ஒன்றுபட்டு நிற்கின்றோம்.
ஒன்றுபட்டு நிற்கின்றோம்.
ஒன்றுபட்டு நிற்கின்றோம்.
ஒன்றுபட்டு நிற்கின்றோம்.
வெல்லட்டும் வெல்லட்டும்,
வெல்லட்டும் வெல்லட்டும்,
நியாயமான போராட்டம்.
நியாயமான போராட்டம்.
போக்குவரத்து ஊழியரின்
போக்குவரத்து ஊழியரின்
24 நாட்களாக நடக்கின்ற போராட்டம்
23 நாட்களாக நடக்கின்ற போராட்டம் வெல்லட்டும் சிறக்கட்டும்.
வெல்லட்டும் சிறக்கட்டும்.